எப்படி நீங்க வந்து தேவனை முதலிடத்துல வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசியுங்கள். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய
ஒருவனாலும் கூடாது.
யாராலும் முடியாது, வாய்ப்பே இல்லை. ரெண்டு இடத்துல ஒரே டயத்துல வேலைக்கு போயிருவீங்களா நீங்க? அதாவது ரெண்டு இடத்துல, நிறைய இடத்துல அப்படித்தான் இருக்கு. இங்க ஒரு கம்பெனில அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இந்த பக்கம் ஒரு கம்பெனில அப்பாயின்மெண்ட் ஆர்டர். என்ன பண்ணுவீங்க? பெரிய சிக்கல். ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு? நிறைய பேர் ஊழியக்காரருக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. இது ஊழியக்காரரை பத்தி பேசல. இந்த அதிகாரம் எந்த ஊழியக்காரனை பத்தியும் பேசல, கர்த்தரை பின்பற்றுகிறவர்களை குறித்து பேசப்பட்டிருக்கு. ஒருவேளை இது ஊழியக்காரங்களை பத்தி மட்டும்தான் பேசி இருக்குன்னு வைங்க. அப்ப ஊழியக்காரங்கள் அல்லாத மற்றவங்களை எல்லாரும் அவங்க எஜமான் யாரு? இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. இரண்டு எஜமான் யாரை சொல்லுகிறார்? ஒன்று தேவன், இன்னொன்னு பணத்தை வைக்கிறார். சரியா? இந்த ரெண்டு எஜமான்களுக்கு உங்களால் ஊழியம் செய்ய, ஒண்ணு நீங்க பணத்துக்கு ஊழியம் செய்யணும், அல்லது யாருக்கு ஊழியம் செய்யணும்? தேவனுக்கு வந்துடணும். ஏன்னா ரெண்டையும் வச்சுக்கிட்டு உங்களால ஃபாலோ பண்ண முடியாது. யாரோ ஒண்ணுதான் உங்களுக்கு எஜமானா இருக்க முடியும். ஆக உலக பொருளுக்கும் தேவனுக்கும் உங்களால் என்ன செய்ய முடியாது? ஊழியம் செய்ய முடியாது என்பது ஊழியக்காரருக்கு சொல்லப்பட்டிருக்கா? நமக்கு எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கா? எல்லாருக்கும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லாட்டி விசுவாசிகள் எல்லாம் யாருக்கு ஊழியம் செய்யறாங்கன்னு அர்த்தம்? பணத்துக்கு ஊழியம் செய்கிறார்கள். பாஸ்டர்மார்கள் மட்டும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள்னு அர்த்தமாயிரும். இல்ல, நாம எல்லாருமே யாருக்கு தான் ஊழியம் செய்யறோம்? தேவனுடைய வேலைக்காரர்கள். We are all the servant of God. தேவனுக்கு வேலைக்காரர்களா? சர்வன்ட் ஆஃப் காட்னு சொன்னா தப்பு இல்லை, வேலைக்காரர்கள்னு சொன்னா என்னமோ மாதிரி இருக்கு. நாம் தேவனுடைய வேலைக்காரர்கள். அப்ப உங்களுடைய லைஃப்ல தேவன் ஃபர்ஸ்டா இருக்கணும்னா ஒரு விஷயத்தை தூக்கி கீழே போட்டுறணும். எதை தூக்கி கீழே போட்டுறணும்? மணிங்கிற விஷயம் ஃபர்ஸ்டா இருக்கக்கூடாது. ஆண்டவர் இதை வேற மாதிரி சொல்லியிருக்கலாம், இச்சைன்னு சொல்லியிருக்கலாம், வேற ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா தனக்கு நிகராக எதை வைத்திருக்கிறார்? பணத்தை வைத்திருக்கிறார். ஏன் தெரியுங்களா? இந்த உலகத்துல எல்லாவற்றையும் விட எளிதாக ஜனங்களை வஞ்சிக்கக்கூடியது பணம். இச்சைன்னு சொல்லியிருக்கலாம், வேற ஏதாவது ஒண்ணு திருட்டு, வேற என்ன பாவத்தை வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம். ஆனா அவர் மேல வச்சது என்னங்க? பணம். அந்த அளவுக்கு பணம் பயங்கர ஆபத்தானதுங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். ஆனால் நாம் பணத்தை பயன்படுத்துகிறோம். எப்படி ஒரு குழந்தையினுடைய கரங்களிலே கத்தி கூட அந்த அளவு சீக்கிரம் அறுத்துறாரு. பிளேடை கொடுத்து பாருங்க, பிளேடை முதல்ல கையில பிடிக்கவே அந்த குழந்தைக்கு தெரியாது. கத்தியில கைப்பிடின்னு ஒண்ணு இருக்கும், பிளேட்ல ஏதாவது இருக்குமா? எதுவுமே இருக்காது. பிளேட்ல ஒரு பக்கம் மட்டும் அறுக்கும், இல்ல ரெண்டு பக்கம் என்ன செய்து விடும்? அறுத்து விடும். கத்தியாவது லேசா பலத்தை பிரயோகிக்க வேண்டும். பிளேடு அப்படி கிடையாது, தொட்டா அறுத்துடும், பயங்கர ஷார்ப்பா இருக்கும். அதை ஒரு குழந்தைகிட்ட கொண்டு போய் கொடுத்தா அந்த குழந்தையால் அதை கையாள முடியாது. அப்ப பிளேடை யாருக்கு கொடுக்க முடியும்? நன்றாக வளர்ந்த ஒருவர் தான் அதை கேர்ஃபுல்லா கேர்ஃபுல்லா கையாள முடியும். அப்படியே அதை கையாண்டும் கூட அது பலருக்கு ரத்தத்தை வர வைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த அளவுக்கு டேஞ்சரான ஒண்ணு. சோ பணம் என்பதும் அப்படிப்பட்டதுதாங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்க. முதல்ல அது என்ன பண்ணுதுன்னா அட்ராக்ட் பண்ணுது, ஜனங்களை அப்படியே அழகா இழுக்குது. அடுத்து ஜனங்களுடைய குணத்தை மாற்றுகிறது. ஃபர்ஸ்ட் அதை அட்ராக்ட் பண்ணும், அதை ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய குணத்தை என்ன செய்து விடும்? மாற்றிருங்க. முதல்ல நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த கொஞ்சம் என்னுடைய சேலரி கூட இருந்துச்சுன்னா என் லைஃப் எப்படி செட்டில் ஆகும். அதே மாதிரி சேலரி கூட வந்துருச்சு, ஆனா லைஃப் செட்டில் ஆன மாதிரி தெரியல. இந்த அமௌண்ட் எனக்கு சேலரி ஒரு பத்தாயிரம் ரூபாய் அதிகமா வந்துச்சுன்னா என் கடன் எல்லாத்தையும் தீர்த்துருவேன். இருபதாயிரம் வந்துருச்சு, ஆனா கடன் அதுக்கு மேல வளர்ந்து கிடக்கு, எப்படின்னு தெரியல. இந்த பணம் வளர வளர என்னுடைய குணாதிசயமே மாறி போனது. பெருமை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்து விட்டது. அடுத்தவர்களை உதாசீனப்படுத்த ஆரம்பிக்கிறேன். அடுத்தவர்களுடைய தயவு எனக்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல இந்த பணம் வந்து விட்டால் ஜனங்களை துச்சமாய் மதிக்கக்கூடிய எண்ணம் வந்துவிடும். ஏன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வந்துருச்சு, ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். கூண்டுல அடைபட்டிருக்கக்கூடிய அந்த விலங்குகளை நாம வெளியில இருந்து பாவ அப்படி சும்மா உம் அப்படி போய் அதோட செல்ஃபி எடுக்கிறது என்ன? ஏன்னா அது வெளியில வராது, நம்மளை கடிக்காதுங்கிற ஒரு தைரியத்துல அதை அப்படியே சில சமயம் இங்கிருந்து அப்படியே பூச்சாண்டி காமிச்சு விளையாண்டுகிட்டு இருப்போம். திடீர்னு கூண்டு கதவை திறந்து விட்டாங்க, உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அது கடிக்குதோ கடிக்கலையோ நீங்க ரொம்ப ஹம்பிளான ஆளா மாறிடுவீங்க, ரொம்ப தாழ்மையா மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு அப்படியே நடுங்க ஆரம்பித்து விடும். நம்மளுடைய வாழ்க்கையில இந்த பணமும் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுடைய தாழ்மையை முதலாவது என்ன செய்து விடுகிறது? எடுத்து போட்டு விடுகிறது, மாற்றுகிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், அதை உங்களுடைய ப்ரையாரிட்டியா என்ன பண்ணாதீங்க, வைக்காதீங்க. தேவன் என்றைக்குமே அதை ஆசீர்வாதமாய் காண்பிச்சு உங்களை தம் பக்கம் இழுக்க மாட்டார். தேவன் என்னைக்காவது பணத்தை காண்பிச்சு உங்களை இழுக்கிறாருன்னு வைங்க, பணத்தை காண்பித்து இழுக்கிறாருன்னா தேவனை விட நமக்கு எது முக்கியம்? பணம் தான் முக்கியம். பிளீஸ், அது பயங்கர ஆபத்தான போதனை. பணத்தை காண்பிச்சு தேவன் வர வச்சா கடைசி வரைக்கும் தேவன் உங்களுக்கு எதை கொடுத்துக்கிட்டு இருக்கணும்? பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா நீங்க தானே அதை காமிச்சு வர வச்சீங்க. ஆண்டவரே சொல்லுங்க, நீங்க தானே பணத்தை காமிச்சு வர வச்சீங்க, இப்ப ஏன் எங்களுக்கு அதை தரவில்லை என்று நாம் என்ன செய்வோம்? அவர்கிட்டே கேட்போம். பணத்தை காண்பித்து அவர் யாரையும் கூப்பிடுவது இல்லை.